தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற mahaan படிக்காசு தம்பிரான் சுவாமிகள். இந்த தம்பிரான்கிற வார்த்தை வந்ததுன்னா பெரும்பாலும் ஆதீனத்தோடு தொடர்பு. இவர் தர்மபுரம் ஆதீனத்தோடு தொடர்புடையவர். அதெல்லாம் அப்புறம் நம்ம பார்க்க இருக்கோம். இப்ப நம்ம என்ன பார்க்கிறோம்? இவர் வறுமையில் இருக்கார், சிதம்பரம் கோவிலுக்கு வந்திருக்கார், சிவகாமி அம்மை சந்நிதிக்கு முன்னாடி நிற்கிறார். அந்த அம்பிகையை பார்த்து பாடுறார். என்ன பாடுறார்? ஒரு மெல்லிசான ஒரு புடவைய கட்டின்னு இருக்கிற ஒரு பெண்மணி நடுராத்திரி குளிர்ல எந்த அளவுக்கு நடுங்குவா? நடுராத்திரியில அந்த குளிரை தாங்கணும்னா அவளுக்கு மெல்லிசான புடவையா வேணும், வேறு சில புடவைகள் தடிமனான வஸ்திரங்கள் அவளுக்கு வேணும். ஆனா நான் மெல்லிசான இந்த புடவைய ஒரு நடுராத்திரி குளிர்ல அணிஞ்சுட்டு இருக்கிறது போல கஷ்டப்படுறேன். நீ எல்லாருக்கும் கொடுக்கற. யாரு? சிவகாமி அம்மையை பார்த்து சொல்றார், நீ எல்லாருக்கும் கொடுக்கற. யாருக்கு? ஞான சம்பந்தருக்கு சீர்காழியில ஞானப்பால் கொடுத்தாய். ஒண்ணு ஒண்ணு சொல்றார். அதே போல மன்மதனுக்கு செங்கோல் கொடுத்தாய். மன்மதனுக்கு செங்கோல். உனது கணவரோட திருமணம் நடக்கிறப்ப, கணவரோடு திருமணம் நடக்கிறப்ப உன்னோட காலை உன்னோட மணாளனுக்கு கொடுத்தாய். எப்படி காலை மணாளனுக்கு கொடுக்க முடியும்? அந்த காலை பிடிச்சி அம்மிக்கு மேலே வைப்பார் இல்லையா? நம்ம பார்க்குறோம் இல்லையா கல்யாணத்துல, அம்மிக்கு மேலே மனைவியோட காலை பிடிச்சி தூக்கி வச்சு சில சடங்குகள். உன்னுடைய கால்களை, உன்னோட காலை உன்னோட மணாளனுக்கு கொடுத்த ஒரு ஆயுதம் வேல் உன்னோட மகனுக்கு கொடுத்த. யாரு? முருகப்பெருமானுக்கு. எதுக்கு? சூரசம்ஹாரத்திற்காக. இப்படி எல்லாத்தையும் சொல்லிட்டு கால் கொடுத்த, கோல் கொடுத்த, பால் கொடுத்த எல்லாம் சொல்லிட்டு எனக்கு நீ ஒண்ணுமே கொடுக்கலையே, எனக்கு எதுவுமே கொடுக்கலையே, ஏன் எனக்கு கொடுக்கல அப்படின்னு உரிமையா கேட்கிற. என்ன பண்றாளாம் சிவகாமி அம்மை? தெய்வத்திற்கும் மன்னர்களுக்கும் எது பிடிக்கும் அப்படின்னா புலவர்களை ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். அந்த புலவர்கள் இரண்டு பொருள்ல, அழகான பொருள்ல அந்த பாடல் எழுதுகிற போது அந்த பாடல்கள்ல மயங்கி அள்ளி கொடுப்பாங்க. ஆண்டவனானாலும் சரி, அரசனானாலும் சரி. என்ன பண்றாலும் அம்பிகை இந்த படியில, கோயில்ல படி இருக்கு பார்த்தீங்களா, அந்த கருவறைக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு பிரதான வாசல் இருக்கும். அந்த படி, அந்த படியில ஒரு அஞ்சு பொற்காசுகள் விற்கிறார். அஞ்சு பொற்காசுகள் எடுத்துக்கோ அப்படிங்கிற அந்த காசுகள் எடுத்துக்கிறா. இதனாலதான் இவர் படிக்காசு புலவர்னு பேர்.
புரியுதுங்களா? இவரோட பேர் படிக்காசு புலவர். இப்படிதான் ப படிக்காசு அம்பாள் கொடுத்ததுனால. இதை அடுத்து சிதம்பரத்துல இருந்த நாட்கள்ல ஒவ்வொரு நாளுமே அந்த நடராஜ பெருமான் இவருக்கு பொன்னாலான காசை கொடுப்பார். காசை வாங்கிட்டே இருப்பார். அதாவது பணம் இருக்கு பார்த்தீங்களா, பணம் இல்லாதவர்களுக்கு அது மிகப்பெரிய கனவு. என்னடா அவன் அவ்வளோ பணம் வச்சிருக்கான், கோடீஸ்வரனா இருக்கான், நம்மக்கிட்ட ஒண்ணுமே இல்லையே, ஒரு லிட்டரு ஒரு டீசல் கூட போட முடியலையே, பெட்ரோல் கூட போட முடியல நம்ம வண்டிக்கு, நம்மெல்லாம் நினைக்கிறோம். அவன் நாலு கார் வச்சிருப்பான், பக்கத்து வீட்டில் ஒருத்தன் பெரிய பணக்காரன். பணம் இல்லை அப்படின்னா அந்த பணத்திற்கு நாம் ஏங்குவோம். பணம் அதிகமாக இருக்குன்னு வச்சுங்களேன், அபரிமிதமாக இருக்குன்னு வச்சுங்களேன், அவன்கிட்ட போய் ஒரு நாள் கேட்டு பாருங்க, அவன் பணத்தை பற்றி ரொம்ப சாதாரண, என்ன சார் பணம், பணத்தை வச்சு என்ன சார் பண்ண முடியும் அப்படிம்பா. கேட்டுக்கீங்க இல்லையா? அது போல இந்த படிக்காசு தம்பிரானும் அப்படி ஆயிட்டார். படிக்காசு புலவர், இப்ப படிக்காசு புலவர் தான் அவர் பேரு. இவருக்கும் அப்படி ஆயிடுச்சான். என்னாச்சு, பணம் நிறைய சேர்ந்துடுச்சு இவருக்கு. ஆரம்பத்துல பணம் இல்லை, காசு இல்லை அப்படின்னு சொல்லி ஆண்டவனை பற்றி போய் பாடி, அரசனை பற்றி போய் பாடி பொருள் சேகரித்து அந்த பொருளை நல்ல காரியங்களுக்கு மட்டும்தான் கொடுப்பார். நல்லா கவனத்துல வச்சுக்கோங்க. அந்த பணத்தை வச்சு தன்னுடைய சுகத்திற்காக எதையும் செலவு பண்ண மாட்டார். அந்த சொத்துக்களை தன்னோட வீட்டு கஜானாவில் சேர்க்க மாட்டார் படிக்காசு புலவர். என்ன பண்ணுவார், யாருக்கான தானம் பண்ணிடுவார். அதுபோல பணம் காசு தன்னிடம் அதிகமாக அதிகமாக வெறுத்து போயிட்டாராம். என்னடா இது பணம் இவ்வளவு சேர்ந்துருக்கு, இதை வச்செல்லாம் நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது. எப்படி பாருங்க, இதை வச்சு நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது, இந்த பணம் இருந்தாலே தலைவேதனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறார். ஒரு முடிவு எடுக்கிறார். அப்பதான் யாரான இப்படி யாரான ஒருத்தர் எடுத்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோமே, நமக்கு தெரிஞ்சு யாருமே கிடையாது. நம்ம ஆட்கள் பணம் சேர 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 மேலும் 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 சேர்த்து கொண்டே இருப்பான். போதுங்கிறது வரவே வராது. ஆனா அந்த மனசு இந்த படிக்காசு புலவருக்கு வந்தது. இதன் தொடர்ச்சியை நாளைய நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.